மகாராஷ்டிரா மக்களவை தொகுதிகள். மகாராஷ்டிராவில் 48 மக்களவை தொகுதிகள் உள்ளன. 1. நந்தூர்பார் தனித்தொகுதி. 2. துலே. 3. ஜல்கான். 4. ரேவர். 5. புல்தானா. 6. அகோலா. 7. அமராவதி தனித்தொகுதி. 8. வார்தா. 9. ராம்டேக் தனித்தொகுதி. 10. நாக்பூர். 11. பண்டாரா கோண்டியா. 12. கட்சிரோலி சிமூர் தனித்தொகுதி. 13. சந்திராபூர். 14. யாவத்மால் வாஷிம். 15. ஹிங்கோலி. 16. நான்டெட். 17. பார்பனியம். 18. ஜல்னா. 19. அவுரங்காபாத். 20. திண்டோரி தனித்தொகுதி. 21. நாசிக். 22. பால்கர் தனித்தொகுதி. 23. பிவண்டி. 24. கல்யாண். 25. தானே. 26. மும்பை வடக்கு. 27. மும்பை வடமேற்கு. 28. மும்பை வடகிழக்கு. 29. மும்பை வடமத்திய. 30. மும்பை தெற்கு மத்திய. 31. மும்பை தெற்கு. 32. ராய்காட். 33. மாவல். 34. புனே. 35. பாராமதி. 36. ஷிரூர். 37. அகமது நகர். 38. ஷீரடி தனித்தொகுதி. 39. பீட். 40. உஸ்மானாபாத். 41. லத்தூர் தனித்தொகுதி. 42. சோலாப்பூர் தனித்தொகுதி. 43. மாதா. 44. சாங்லி. 45. சதாரா. 46. ரத்னகிரி சிந்துதுர்க். 47. கோலாப்பூர். 48. ஹட்கானாங்கில்.